நேற்றைய தினம் நம்முடைய வீடியோவில் நம்ம சொன்ன ஒரு முக்கியமான செய்தி தான், இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுக்கு எதிரான 3 ஊழல் வழக்குகள் விசாரணைக்கு வருகின்றன. ஒவ்வொரு வாரமும் 3 நாட்கள் காலை 10 மணி முதல் ஈவினிங் 4 மணி வரைக்கும் அவர் விசாரணையில் பங்கெடுக்க வேண்டும் என்று நீதிமன்றம் அறிவித்திருந்தது. முதன்மையான விசாரணை இன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஜெருசலம்ல தனக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொன்னதுடன் அந்த வழக்கை மொத்தமாக டெல் அவிவுக்கு மாற்றி டெல் அவிவ் நீதிமன்றத்தில் அண்டர் கிரவுண்ட்ல ஒரு பங்கருக்குள்ளாகத்தான் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இங்க நீங்க பார்க்கலாம், வழக்குகளுக்குரிய கோப்புகள், ஃபைல்ஸுகள் வந்திருக்கக்கூடிய காட்சிகளை தான் பெட்டி கணக்கில் வந்து இறங்கி இருக்கக்கூடிய காட்சிகள் இங்கே காட்சிப்படுத்தப்படுகிறது. அதே நேரத்தில் பெஞ்சமின் நெதன்யாகு இன்றைக்கு வழக்குக்கு அவருடைய லாயர்களோடு சட்டத்தரணிகளோடு ஆஜராகி இருக்கக்கூடிய காட்சிகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கின்றன. தற்போதும் அந்த வழக்குகள் விசாரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகிறது. வழக்கிலே இன்றைக்கு என்ன நடந்திருக்கிறது என்கிற செய்திகள் இதுவரைக்கும் வெளியாகவில்லை. இப்படி பெஞ்சமின் நெதன்யாகுக்கு எதிரான வழக்குகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிற நிலையில இந்த வழக்கில் அவர் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டால் 10 ஆண்டுகள் வரைக்கும் அவருக்கு சிறை தண்டனை கிடைக்கும் என்கிற செய்திகளும் ஏற்கனவேயே வெளியாகி இருந்தது. இஸ்ரேலுடைய வரலாற்றில் பதவியில இருக்கும் போதே ஒரு பிரதமருக்கு எதிராக இப்படி ஒரு குற்றம் சுமத்தப்பட்டு அது விசாரணைக்கு எடுக்கப்பட்டதும் வரலாற்றில் பெஞ்சமின் நெதன்யாகுக்கு எதிராகத்தான் என்பதுதான் வரலாற்று நிகழ்வாக மாறி இருக்கிறது இஸ்ரேலுக்குள்ள. பொதுவாகவே நமக்கு தெரியும், அதிகாரத்தில் ஒருத்தர் இருக்கிற வரைக்கும் அவருக்கு எதிராக வழக்குகள் தாக்கல் செய்ய மாட்டார்கள். தாக்கல் செய்தாலும் அது விசாரணைக்கு வரும். பல நாடுகளில் இப்படியான நிலைகளை நம்ம காண முடியும். குறிப்பாக ஒருவர் பதவியில் இருக்கும் போதே இப்படியான விசாரணைகள் வருகிறது என்று சொன்னால் பெரும்பாலும் அது அவருக்கு எதிராகத்தான் போய் முடியும் என்பதை கடந்த காலத்தில் பார்த்திருக்கிறோம். தமிழகத்திலே முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா மீது இப்படியான ஒரு ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டிருந்த நிலையில கர்நாடகா சிறையிலே முதலமைச்சராக இருக்கும் போதே அவர் சிறைவாசம் அனுபவிக்க நேர்ந்ததை எல்லாம் வரலாற்றில் பார்த்திருக்கிறோம். இப்படி ஒரு சில இடங்கள்ல அவர்கள் பதவியில் இருக்கும் போதே அவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிற போது அது நிரூபிக்கப்பட்டு அவர்கள் தண்டனையும் பெற்றிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். நெத்தன்யாகு விவகாரத்தில் இப்படி ஒரு நல்ல செய்தி வர வேண்டும் என்றுதான் அத்தனை பேரும் எதிர்பார்க்கிறார்கள். என்ன நடக்கிறது என்பதை அடுத்தடுத்த வழக்கு விசாரணைகளில் தான் முடிவாக நாம் பார்க்க முடியும். இந்த மாதிரியான நேரத்தில் தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இன்றைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிரான தாக்குதல்களை தொடர்ந்து வருகிறார்கள். அது தொடர்பான வீடியோக்களையும் அவர்கள் அவர்களுடைய தளங்களிலே வெளியிட்டிருக்கிறார். அதே நேரத்தில் இன்றைக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பின் முதன்மை போராட்ட சுதந்திர அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, காசாவில், வடக்கு காசாவினுடைய ஜபாலியா முகாம் பகுதிகளில், அல் பஹூரா என்கிற பகுதிகளில் இன்றைக்கு தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக யாசின் 105 மூலமாக 4 மெர்காவா டேங்குகள் மீது இன்றைக்கு தாக்குதல்கள் நடத்தப்பட்டு அழிவுகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். திரும்பவும் ஒரு விஷயத்தை நினைவில் வச்சுக்கொள்ளுங்க, ஜபாலியா பகுதி என்பது முற்று முழுதாக இஸ்ரேலிய படைகள் 100% குவிக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதி. அந்த பகுதிகளையாவது எங்களுடைய பகுதி என்று அறிவித்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் இஸ்ரேல் கங்கணங்கட்டி செயல்படுகிற நேரத்தில் ஜபாலியாவை விட்டுக் கொடுத்துடக் கூடாது என்பதில் மிக கவனமாக வடக்கு காசா முழுவதும் உயிரை பணயம் வைத்து போராடி கொண்டிருக்கிறார்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்கள். அதே நேரத்தில் சவுத் பகுதிகளில், தெற்கு பகுதிகளில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரஃபாவினுடைய கிழக்கு பகுதிகளில் அல் ஜனீனா என்கிற பகுதிகளில் இன்றைக்கு ஊடுருவிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய 3 மெர்காவா டேங்குகள் அழிக்கப்பட்டிருக்கிற அதே நேரம் அவர்களுடைய இராணுவத்தை ஏற்றி கொண்டு வந்த வெஹிக்கிள்கள் 3 அழிக்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் 6 வெஹிக்கிள்கள் அங்கே அழிக்கப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே மெர்காவா டேங்குகள் வடக்கில் அழிக்கப்பட்டிருந்த நிலையில இன்றைக்கு தெற்கிலும் இந்த தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர். 431வது நாளாகவும் அவர்கள் இஸ்ரேலின் மீது அச்சத்தை உண்டாக்கக்கூடிய பயங்கர தாக்குதல்களை நடத்துகிற வலிமையோடு இருக்கிறார்கள் என்பதை இங்கே நாம் கவனிக்க வேண்டும். அதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னும் ஒரு செய்தியில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா, 3 ஜியோனிச மெர்காவா டேங்குகளை நாங்கள் சென்ட்ரல் காசா பகுதிகளில் அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். அதே போன்று இன்றைக்கு நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் 7 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை கொண்ட ஒரு பெட்டாலியன், ஒரு சிறிய பெட்டாலியனையும் நாங்கள் அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே போன்று நார்த் காசா, வடக்கு காசா பகுதிகளில் வீடுகளை தகர்த்து அழிப்பதற்காக பயன்படுத்துவதற்கு ஏற்றிக்கொண்டு வந்த RPG ஷெல்கள் ஏற்றிக்கொண்டு வந்த வண்டி மீது, வெஹிக்கிள் மேல நடத்தப்பட்ட தாக்குதல்களில் வண்டியும் முழுவதுமாக ஆயுதம் ஏற்றிக்கொண்டு வந்த வெஹிக்கிளும் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது. அதிலே பயணித்த 4 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்தவர்களும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 18 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. கடந்த ஒரு 2 வாரத்துக்குள்ள நடத்தப்பட்ட தாக்குதல்களில் மிக பயங்கரமான தாக்குதலாக இன்றைய நாளுக்குரிய தாக்குதலை பார்க்கலாம். கிட்டத்தட்ட 11 மெர்காவா டேங்குகள் இன்றைக்கு அழிக்கப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு நடத்தப்பட்ட தாக்குதல்களில் 4க்கு மேற்பட்ட அவர்களுடைய ராணுவ வெஹிக்கிள்ஸ் அளிக்கப்பட்டிருக்கிறது. 18 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். அதே போன்று 7 பேர் தனியாகவும் 4 பேர் தனியாகவும் என்று 11 பேர் தனியாக கொல்லப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் மெர்காவா டேங்குகளுக்குள்ளவங்களை எல்லாம் கணக்கெடுத்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 80க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்க வேண்டும் என்கிற அளவுக்கு நம்ம போக முடியும். இப்படி மிக முக்கியமான ஒரு தாக்குதலை இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இஸ்ரேலுக்கு எதிராக நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில பாலஸ்தீனத்தில் இப்படியான சம்பவங்கள் நடைபெற்று வருகிற போதுதான் திடீரென ஹெஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஒரு சமாதான உடன்படிக்கை ஏற்பட்டது. அதே நேரத்தில் சிரியாவுக்குள்ளே பாரிய யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது. சிரியாவினுடைய யுத்தத்தை மீண்டும் ஒரு முறை தெளிவாக சொல்லுகிறேன், புரிந்து கொள்ளுங்கள். அது இஸ்லாமிய பெயரில் நடத்தப்பட்ட ரசூலுல்லாவுடைய முன்னறிவிப்பு என்கிற பெயரிலெல்லாம் பேசப்படுவதை ஓரம் கட்டிவிடுங்கள். அதற்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதிலே பங்கெடுத்திருக்கக்கூடியவர்கள் யார் என்பதையும் தனியான வீடியோவாக நம்ம போட்டிருக்கிறோம். ஏற்கனவே நம்ம சொன்ன ஒரு செய்தி தான். நகை முரண் இந்த இடத்துல எதுன்னு சொன்னா, முரண் நகையாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, அமெரிக்காவும் அதனுடைய நேச நாடுகளும் இன்றைக்கு கிளர்ச்சி படையாக யார் வந்து சிரியாவை கைப்பற்றி இருக்கிறார்களோ அவர்களை மிகச்சிறந்தவர்கள் என்று போற்றிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக US, America, France, பிரித்தானியா உள்ளிட்ட நாடுகள் HTS என்கிற இன்றைக்கு சிரியாவை கைப்பற்றி இருக்கக்கூடிய அமைப்பினுடைய தலைவரையும் அமைப்பு சார்ந்தவர்களையும் தீவிரவாத பட்டியலிலிருந்து நீக்குவதற்கு கலந்தாலோசித்துக் கொண்டிருக்கிறோம் என்கிற செய்திகளையும் சொல்லியிருக்கிறார்கள். நேற்றே நம்ம சொல்லியிருந்தோம், அமெரிக்கா அசாத்தினுடைய வீழ்ச்சிக்கு பின்னால் நாங்கள் இருந்தோம் என்றும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். எனவே இது எப்படியான ஒரு புரட்சி என்பதை நாம் மிக தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. அசாது வெளியேற்றப்பட வேண்டும், அசாதினுடைய ஆட்சி மாறணுங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது யாருக்கும். ஆனால் மாற்றுவதற்கு முன்னின்றவர்கள் நல்லவர்களா, அவர்களுடைய பின்புலம் என்ன, அவர்கள் இதற்கு முன்பதாக எந்தெந்த இயக்கங்களில் இருந்தார்கள் என்பதெல்லாம் தனியான வீடியோவாக போட்டிருக்கிறோம். அதை பார்க்கும்போதே உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். எனவே மிக தெளிவாக இந்த விவகாரத்தில் நாம் புரிந்துணர்வோடு இருக்க வேண்டும். சிரியாவினுடைய இந்த யுத்தத்திற்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய சில செய்திகளுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய ஒற்றுமையும் புரிதலும் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளை மறுநாள் தனி வீடியோவாக மார்க்க கண்ணோட்டமாக வெளியிட இருக்கிறோம். அதிலே நீங்கள் பார்த்து முழுமையாக மார்க்கத்தினுடைய தெளிவுகளையும் இன்ஷா அல்லாஹ் புரிந்து கொள்ள முடியும். இந்த நிலையில என்ன நடக்கிறது சிரியாவுக்குள் என்பதை இன்றைக்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக சிரியா மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் 3 நாட்களுக்குள் 310 இடங்கள் மீது உக்கிரமான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறாங்கன்னா, துறைமுகங்கள், விமான நிலையங்களை தாக்கி இருக்கிறார்கள். குறிப்பாக இராணுவ தளங்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். சிரியாவில் இருந்த இராணுவ ஹெலிகாப்டர்கள், இராணுவ விமானங்களை அழித்திருக்கிறார்கள். இராணுவ தளவாடங்கள் வைத்துக் கொண்டிருந்த பல இடங்கள், ஆர்ம்ஸுடைய ஆர்மியினுடைய வெஹிக்கிள்ஸ், அதே போன்ற ஆர்மியினுடைய வெப்பன் ஃபேக்டரிகள் எல்லாவற்றையுமே பல இடங்களில் அழித்திருக்கிறார்கள்.
அதே நேரத்தில் ராணுவத்தினுடைய கப்பல்களை அழித்திருக்கிறார்கள், துறைமுகங்களில் குண்டு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இங்கே நீங்க பார்க்கலாம் என்ன நடந்திருக்கிறது சிரியாவுக்குள்ள என்கிற காட்சிகள் இங்கே வெளியாகி இருக்கிறது. இதை நீங்க பார்க்க முடியும். இது சிரியாவினுடைய ஒரு ராணுவ தளம். அந்த ராணுவ தளத்தில் இருந்த ஹெலிகாப்டர்கள் எல்லாம் அழிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு ஹெலிகாப்டரும் எவ்வளவு விலை வரும், அதை எப்படி அவங்க உண்டாக்கி இருப்பாங்கிறத தாண்டி அசாதினுடைய ஆட்சி கவிழ்க்கப்பட வேண்டும், அது வேற விஷயம். அசாதினுடைய ஆட்சியை கவிழ்த்தவர்கள் கூட இதை எதையுமே அழிக்கல. ஆனா ஏன் இஸ்ரேல் போய் அழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கிறத நாம இங்க கவனிக்கணும். இஸ்ரேல் அழிக்கிற போது இந்த நிமிடம் வரைக்கும் HTSO, அங்க ஆட்சியை பிடிச்சிருக்கிற கிளர்ச்சியாளர்களோ, அவர்களுக்கு ஆதரவாக இருந்த அமெரிக்காவோ, அவர்களுக்கு ஆதரவாக இருந்த மற்ற பிரிவுகளோ யாருமே இதை கண்டிக்கவும் இல்லை. அத்தனை பேரும் வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். பிரான்ஸ் வரவேற்கிறது, ஜெர்மன் வரவேற்கிறது, எல்லா மேற்கு நாடுகளும் வரவேற்கிறது. சில அரபு நாடுகள் பேருக்கு கண்டித்திருக்கிறார்கள். சவுதி அரேபியா, குவைத்து, பஹ்ரைன் இவங்க பேருக்கு கண்டிச்சிருக்கிறாங்களே தவிர மற்ற எல்லா நாடுகளும் இதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் HTS இதற்கு வாய் திறக்காமல் இருக்கிறார்கள். கிளர்ச்சி படையினர் அவங்க நாட்டை பிடிச்சிருக்கிறாங்க, நாட்டை நாங்கள் வலுப்படுத்த போறோம், நாட்டை வளர்க்க போறோம்னு சொல்றாங்க. வளர்க்க போகிறோம் என்று களத்திற்கு வந்ததற்கு பிறகு அந்த நாட்டில் இருந்த வளங்களை உள்ளே நுழைந்து தாக்கி கொண்டிருக்கிறது இஸ்ரேல். இதுவரைக்கும் வாய் திறக்காமல் அவர்கள் இருப்பது ஏன்? ஏன் இதை சொல்ல வர்றேன்னா, நிறைய சகோதரர்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ பரப்புறாங்க. டமாஸ்கஸ் பள்ளிக்குள் வைத்து கிளர்ச்சி படையினுடைய தலைவருடைய உருக்கமான உரை. இப்படித்தான் நிறைய பேர் அபூபக்கர் பக்தாதியினுடைய உரைன்னு சொல்லி பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. தீவிரவாதிகளின் தலைவன், பயங்கரவாதிகளுடைய தலைவனுடைய வீடியோக்களையும் பரப்பினாங்க. எந்த வீடியோவை பரப்ப முன்னாடியும் அதை புகழ முன்னாடியும் ரொம்ப கவனமாக இருந்துக்கிறங்க. இந்த இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய கிளர்ச்சி படையினுடைய தலைவர் ஆல்ரெடி சிரியாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஈராக்கில் போய் நின்று பயங்கரவாதிகளோடு நின்று போராடியவர். இவரை பயங்கரவாத பட்டியலில் சேர்த்து வாண்டட் பட்டியலில் பல மில்லியன் தருவோம், இவரை கண்டுபிடிச்சு தாங்கன்னு அமெரிக்கா அறிவிச்சிருந்தாங்க. இன்றைக்கு அதே அமெரிக்கா அவரை நாங்கள் பயங்கரவாதி, அசாத விரட்டினதுனால பயங்கரவாதி இல்லை என்று அறிவிக்கிறோம் என்கிற நிலைக்கு வந்திருக்கிறார்கள். எனவே இதையெல்லாம் கவனித்து தான் எதையும் நீங்க வாட்ஸ்அப்பில் பரப்பணும் அல்லது ஃபேஸ்புக்கில் பரப்பணும். நாளைக்கு இதுவே நமக்கு வினையாக வந்து நின்றுவிடும் என்பதையும் கவனித்துக் கொள்ளுங்கள். இது யாரையும் பயம் காட்டுவதற்காக சொல்லுகிற ஒரு செய்தி அல்ல. பயங்கரவாதம் எது, சுதந்திரவாதம் எது என்பதை மிக தெளிவாக பிரித்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அறியாமல் எதையும் செய்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த செய்திகளையும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அது ஒரு நாட்டில் நடந்துக்கிற புரட்சி. அந்த புரட்சியினுடைய சரிவிலைகள் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் காலம் எடுக்கும். அது வரைக்கும் அமைதியாக இருப்பதே மிகவும் தெளிவானது என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். இங்க நீங்க பார்க்கலாம், ஹெலிகாப்டர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது, மொத்தமாக அந்த ராணுவ தளங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம், ராணுவத்தினுடைய விமானங்கள் அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகள் அல் ஜசீரா வெளியிட்டிருக்கிறாங்க. இது அங்க இருக்கக்கூடிய துறைமுகத்தில் இருந்த சிரியாவினுடைய இராணுவ கப்பல்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது. பல பில்லியன் பெறுமதியான கப்பல்கள் எல்லாம் அழிக்கப்பட்டிருக்கு. நீங்க பார்க்க முடியும் எவ்வளவு பெறுமதியான கப்பல்களை எல்லாம் இஸ்ரேல் உள்ள புகுந்து அழிச்சிருக்கிறாங்கிற காட்சிகளை நீங்க காண முடியும். இந்த மூன்று இடங்களை முக்கியமான 300க்கும் மேற்பட்ட இடங்களில் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இந்த மூன்று இடங்கள் மிக முக்கியமானது. அதாவது சிரியாவினுடைய நாவல் வெசல்ஸ் வைக்கப்பட்டிருந்த இடத்துல தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க, கப்பல்கள் இருந்த துறைமுகத்தில். அதே போன்று சிரியாவினுடைய ஆர்மி ஏர்பேஸில் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க, கமீஷில் ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில். அதே நேரத்தில் இன்னும் பல இடங்களில் கேபிட்டல் உள்ளிட்ட டமஸ்கஸ் உள்ளிட்ட பகுதிகளுக்கு நெருக்கமாக பல தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நடத்தி கொண்டிருக்கிறது. 1974களுக்கு பிறகு இப்படி ஒரு தாக்குதலை இஸ்ரேல் உள்ளே புகுந்து நடத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் கிளர்ச்சி படையோ அல்லது யாருமே இதற்கு எதிராக எந்த கருத்துக்களையும் சொல்லாமல் இருப்பதையும் நாம் இங்கே கவனிக்க வேண்டும். அதே நேரத்தில் டமாஸ்கஸுக்கு 25 கிலோமீட்டர் தொலைவுக்கு வரைக்கும் தற்போது இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு படைகள் முன்னேறி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே 18 கிலோமீட்டர் என்ற செய்தி வந்தது, அதை ஏற்கனவே இஸ்ரேல் மறுத்திருந்தாங்க. இப்ப 25 கிலோமீட்டர் வரைக்கும் நெருங்கி இருக்கிறாங்க என்கிற செய்திகளை சிரியாவினுடைய ஊடகங்களை மிக தெளிவாக வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் அல் ஜசீராவினுடைய உண்மை சரிபார்ப்பு பகுதியாக இருக்கக்கூடிய சனத் என்கிற பகுதி மிக தெளிவாக ஆய்வு செய்து இவர்கள் 25 கிலோமீட்டருக்கு நெருக்கத்தில் நிற்கிறாங்க, ரொம்ப நெருக்கத்துக்கு போயிட்டாங்க, சிரியாவினுடைய தலைநகரத்துக்கு ரொம்ப நெருக்கத்தில் போய் நிற்கிறாங்க என்கிற செய்திகளையும் வெளியிட்டிருக்கிறார்கள். இதுவெல்லாம் எதை காட்டுதுன்னு சொல்லி சொன்னால், ஏற்கனவே இந்த கிரேட்டர் இஸ்ரேல், பரந்துபட்ட பாரிய இஸ்ரேல் ஒன்றை நாங்கள் உருவாக்குவோம், அதுதான் எங்களுடைய திட்டம் என்று இஸ்ரேல் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அவர்களுடைய பெல்ஃபர் அக்ரிமெண்ட்டுக்கு முன்னாடி இருந்த திட்டம் அது. பாலஸ்தீன வரலாற்றிலே அது சம்பந்தமாக பெல்ஃபர் சம்பந்தமாக எல்லாம் நிறைய பார்க்க இருக்கிறோம் நம்ம. ஆனால் சுருக்கமாக புரிஞ்சுக்கிறோங்க, த கிரேட்டர் இஸ்ரேல் என்று ஒன்றை உருவாக்குறதுக்கு சவுதி அரேபியாவினுடைய பல பகுதிகளை எல்லாம் நாங்கள் கைப்பற்றணும் என்று இருக்கிறாங்க. அந்த கிரேட்டர் இஸ்ரேலுக்குள்ள ஈஜிப்டினுடைய பல பகுதிகள் போகும், லெபனானுடைய சில பகுதிகள் போகும், சிரியாவினுடைய பாதிக்கு மேற்பட்ட பகுதிகள் போகும். இதையெல்லாம் சாத்தியப்படுத்துவதற்கான வாய்ப்பாக இப்பொழுதுள்ள இந்த வாய்ப்பை அவங்க பயன்படுத்திக் கொள்றாங்க. டமஸ்கஸுக்கு நெருக்கமாக வரைக்கும் போயிருக்கிறாங்கன்னா தலைநகரத்தையே கைப்பற்றிட்டோம், நாங்கள் தான் ஆட்சின்னு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியவங்க ஏன் இதுவரைக்கும் வாய் திறக்காமல் இருக்கிறார்கள் என்பதை நாம் யோசிக்க வேண்டியிருக்கிறது. இப்படியான நேரத்தில் சிரியாவினுடைய விவகாரத்தில் பாலஸ்தீன குழுக்களின் நிலை எப்படி இருக்கிறது என்பது மிக முக்கியமானது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பை பொறுத்தவரையில் ரொம்ப நுணுக்கமாக ஒரு செயல்பாட்டை முன்னெடுக்கிறார்கள். எப்படி முன்னெடுக்கிறாங்கன்னா, சிரியாவில் அசாதினுடைய ஆட்சிக்கு எதிராகத்தான் பாலஸ்தீனத்தினுடைய பெரும்பாலான குழுக்கள் இருக்கிறார்கள். அதனால தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய சிரியாவுக்கான தலைவரையே அசாத் ஜெயிலில் போட்டிருந்தார். அந்த அடிப்படையில் சிரியாவுக்கு எதிராகத்தான் அவர் அசாதுக்கு எதிராகத்தான் இருக்கிறார்கள். அது பாலஸ்தீன விடுதலை அமைப்பாக இருக்கலாம், பாலஸ்தீன ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய மஹமூத் அப்பாஸினுடைய தரப்பாக இருக்கலாம், அதே நேரத்தில் அல் இருக்கலாம், இப்படி பல அமைப்புகளும் சிரியாவினுடைய அசாதுக்கு எதிராகவும் சிரியாவில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு ஆதரவாகவும் தான் நின்று கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் சிரியா எதிர்காலத்தில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நிற்கும் என்று நாங்கள் நம்புகிறோம் என்று இன்றைக்கு நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். பல அமைப்புகளும் தங்களுடைய அறிக்கைகளை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் ஒரே ஒரு அமைப்பை தவிர பாலஸ்தீன விடுதலைக்கான பாப்புலர் ஃப்ரண்ட் மட்டும் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னா, தற்போது நடந்த கிளர்ச்சியை பற்றி எதுவும் பேசாமல் ஜியோனிஸ்டுகளுக்கு எதிராக, இஸ்ரேலுக்கு எதிராக சிரியா மும்முரமாக உடனடியாக களத்திற்கு வர வேண்டும் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். எது எப்படி போனாலும் இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, வந்திருக்கக்கூடிய கிளர்ச்சியாளர்கள் இருக்கக்கூடிய பயங்கரமான ஆயுதங்களை பயன்படுத்தி எங்களை தாக்கிடக்கூடாதுல்ல, அதுக்காகத்தான் எல்லாத்தையும் அழிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அவங்க தாக்குவாங்கன்னு சொல்லி வெளிப்படையாக எங்கேயும் சொல்லவே இல்லை. அதுக்காகத்தான் அழிக்கிறோம்னா அதை பாதுகாக்கிறதுக்கு கிளர்ச்சி படை என்ன செய்கிறது, அதற்கு ஆதரவாக நின்றவர்கள் என்ன செய்கிறார்கள் என்கிற கேள்விகளும் இருக்கும்போதுதான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் மிக நுணுக்கமாக இதை கையாளுகிறார்கள். சிரியா விவகாரத்தில் பஷர் அல் அசாதுக்கு எதிராக இருந்தாலும் ஈரானோடு அவர்கள் எந்த பகைமையும் பாராட்டவில்லை. ஹெஸ்புல்லாக்களோடு மிக நெருங்கிய உறவை மேற்கொள்கிறார்கள். இந்த உறவுகளுக்கெல்லாம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நில அடிப்படையிலான தொடர்பை நாங்கள் பேணிக் கொண்டிருக்கிறோம். சிரியாவை பொறுத்தவரையில் மக்கள் எதை நினைக்கிறாங்களோ அதை தான் நாங்கள் நினைக்க முடியும். சிரியாவுடைய அரசாங்கத்துக்கு ஈரான் ஆதரவாக இருந்தாலும் அங்கே நாங்கள் பஷர் அல் அசாதுக்கு எதிராகவும் மக்களுக்கு ஆதரவாகவும் தான் நிற்கிறோம் என்று களத்திலே நின்றார்கள். அதே போன்று லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லாக்கள் அசாதுக்கு ஆதரவாக நின்றார்கள். அதனால தான் யஹியா சின்வாருக்கும் ஹெஸ்புல்லாக்களுக்கும் இடையில மனமுறுகல் எல்லாம் கடந்த காலங்களிலே ஏற்பட்டிருந்த நிலையில தற்போதும் இந்த விவகாரத்தில் ஹெஸ்புல்லாக்கள் அமைதி காக்கிறார்கள். அங்கிருக்க சிரியாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பை சேர்ந்தவர்கள் மக்களுக்கு ஆதரவாக, கிளர்ச்சியாளர்களுக்கு ஆதரவாக நிற்கிறார்கள், அசாதுக்கு எதிராக நிற்கிறார்கள். இந்த மாதிரியான இரட்டை நிலைப்பாடுகள் இருக்கிறது. எது எப்படி போனாலும் ஈரானோடு எங்களுக்கு எந்த முருகல் நிலையும் இல்லை என்பதையும் அறிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் ஈரான் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் சிரியாவை இழந்தது எங்களுக்கான இழப்பு கிடையாது, எங்களுடைய இராணுவ பலத்திலோ எங்களுடைய வளத்திலோ எந்த விதமான இழப்பையும் அது தராது என்கிற செய்தியையும் வெளியிட்டிருக்கிற நிலையில தான் அசாதுக்கு முன்னாள் சிரியாவினுடைய அதிபர் அசாதுக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் ரஷ்யா அசைலம் கொடுத்திருக்கிறாங்க. ரஷ்யா பிரஜா உரிமையை கொடுத்து நீங்க அங்கே வாழலாம் என்று சொல்லியிருக்கக்கூடிய நிலைகள் எல்லாம் இருக்கும்போது ரஷ்யாவினுடைய இராணுவ தளம் ஏர்பேஸ் இன்னும் வளமை போன்று இயங்கிக் கொண்டிருக்கிறது சிரியாவுக்குள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இப்படி ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை சிரியாவினுடைய பாலிடிக்ஸில் இருக்கிறது. இன்றைக்கு ஒரு தற்காலிக பிரதமர் சிரியாவிலே நியமிக்கப்பட்டிருக்கிறார். மார்ச் மாதம் 1ஆம் தேதி 2025 வரைக்கும் அவர் பிரதமராக செயல்படுவார். அதற்கு பிறகு ஜனநாயக முறையில் தேர்தல்கள் நடத்தப்படும் என்று STS அறிவிச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் நேற்று நம்ம சொல்லியிருந்தோம், துருக்கியினுடைய ஆதரவு பெற்ற சிரியாவினுடைய ரபிள்ஸுக்கும் அங்கிருக்கக்கூடிய HTSக்கும் எதிராக ஒரு வார் ஆரம்பித்திருக்கிறது. துருக்கிக்கு எதிரான தாக்குதல் என்று சொல்லியிருக்கிறார்கள். இங்கே தான் நமக்கு எழுகிற சந்தேகமே, துருக்கி உங்களுக்காக வந்து நின்னாங்க, இப்ப துருக்கியோட நீங்க சண்டை பிடிக்கிறீங்க. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் உள்ளுக்குள்ள அடிச்சு கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி துருக்கியோட சண்டை பிடிக்கிறீங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய குர்துகளோட எந்த சண்டையும் இல்லை.
இஸ்ரேல் நாட்டை வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்கிறான், அவனோட எந்த சண்டையும் இல்லை. ஆனால் துருக்கியோட மட்டும் சண்டை பிடிக்கிறாங்க ஏன் என்கிற கேள்விகள் எல்லாம் இருக்கிறது. அர்துகான் இது தொடர்பாக வெளிப்படையாக எதையுமே சொல்லாத நிலையில கத்தார் உடனடியாக இந்த தாக்குதல்களை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. சவுதி அரேபியா சொல்லியிருக்கிறது. எல்லாம் சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. கிரேட்டர் இஸ்ரேல் வந்து அடைகிற வரைக்கும் இவங்க சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. அதற்கு பிறகுதான் இவர்களுக்கு என்ன நடக்கும் என்பதையே அவர்கள் புரிந்து கொள்வார்கள். 1967 இழந்ததை விட இந்த 10 நாட்களுக்குள்ளாக சிரியாவினுடைய பல நிலப்பரப்புகளை சிரியா இஸ்ரேலிடத்தில் இழந்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை.